Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட்ஸ் இந்தியா லிமிடெட், இந்திய பொறியியல் திட்டங்கள் லிமிடெடில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ஃபிக்ஸ்டு டேர்ம் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டிங் பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா Assistant Manager E one, Manager Grade two E two, Manager Grade one E three, Senior Manager Grade one E four அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன போஸ்டிங் அப்படின்னா Assistant Manager E one, salary நாற்பதாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர ஹவுஸ் ரெண்ட்டு மற்றும் அலௌன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகிரியில் பத்து, ஜென்ரல் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் மூணு, ஓபிசி கேட்டகரியில் நாலு, எஸ்சி கேட்டகரியில் நாலு, எஸ்டியில் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதை மேஜராக எடுத்துருக்கணும் அப்படின்னா civil, electrical, mechanical, finance and legal அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஇ, பிடெக் அல்லது ஏஎம்ஐ முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர சிஏ, ஐசிடபிள்யூஏ, எம்பிஏ ஃபினான்ஸு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வாங்கினவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எல்எல்பி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் வயது வந்துட்டு முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Minimum two years post qualification experience இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second Manager Grade three, salary fifty thousand, rent, house rent allowances உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் பதினெட்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி ஆறு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ஒன்று, ஓபிசி கேட்டகரி ஒன்று, எஸ்சிக்கு ஒன்று, எஸ்டிக்கு ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவில் மற்றும் எலக்ட்ரிக்கல் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஇ, பிடெக் அல்லது ஏஎம்இ முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதிகபட்சம் வயது முப்பத்தி அஞ்சு வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸு மினிமம் நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்டு மேனேஜர் கிரேடு ஒன், அறுபதாயிரம் சேலரி, இதை தவிர ஹவுஸ் ரெண்ட்டு அலௌன்ஸ் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் பதினோரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி ஏழு, ஓபிசி கேட்டகரி மூணு, எஸ்சிக்கு ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவில், எலக்ட்ரிக்கல் மற்றும் லீகல் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஇ, பிடெக் அல்லது ஏஎம்இ, எல்எல்பி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதிகபட்சம் முப்பத்தி ஏழு வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ஆறு வயசு ஆறு வருஷத்துக்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக சீனியர் மேனேஜர் நாலு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. மொத்தம் அஞ்சு போஸ்டிங்கு. ஜென்ரல் கேட்டகரி மூணு, ஓபிசி கேட்டகரி ஒன்று, எஸ்சி கேட்டகரி ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எலக்ட்ரிக்கல் அல்லது லீகல் மற்றும் சிவில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனு பிஇ, பிடெக் அல்லது ஏஎம்ஐஇ முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர எல்எல்பி முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயது வரம்பு நாற்பத்தி ரெண்டு. மினிமம் ஒம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சடாக இருந்தாங்க அப்படின்னா ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன், எஸ்சி எஸ்டிக்கு பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன், ஓபிசி கேண்டிடேட்டுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு எக்ஸாம் வைக்கிறதுல செலக்ட் ஆகிறவங்கள ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது டைரக்ட் இன்டர்வியூ மூலமாக எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க கடைசி நாள் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து முப்பது மணி. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.